ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். மிக அருமையான வேதவசனம். இங்கே உதவி என்று இரண்டு முறை இந்த வேதவசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே உதவி செய்வதற்காக ஆண்டவர் நமக்காக இருக்கிறார். ஏனென்றால் மனித குலத்தை தேவன் அதிகமாக நேசிப்பதினால மனிதனுக்காக தேவன் அதிக உதவிகளை ஒவ்வொரு நாளிலும் செய்து கொண்டிருக்கிறார், இனியும் செய்ய போகிறார். அதை தான் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தையாக அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ தூதருக்கு தேவன் உதவி செய்யவில்லை. ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி வானத்தில் தேவனுக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தான். அவன் தன் பெருமை நிமித்தமாக கீழே விழுந்து போனான். அந்த கீழே விழுந்து போன தூதனை அவர் கை தூக்கி எடுத்து திரும்பவும் அந்த ஆராதனை இடத்தில் அவர் வைக்கவில்லை. அவர் உதவியாக கை கொடாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை புறம்பே தள்ளி தேவன் மனிதனை அதிகமாக நேசித்தார். ஆதாம் ஏவாள் தவறு செய்த போது கூட அவர்களை நேசித்து தேவன் இந்த நாள் மட்டும் மனிதனை நேசித்திருக்கிறார். ஏனென்றால் அவங்க அவர்களுக்கு கை கொடாமல், தேவ தூதருக்கு கை கொடாமல், உதவியாக கை கொடாமல் ம ஆபிரகாமின் சந்ததியை தேவன் நேசித்து அவர்களுக்கு உதவி செய்தார். ஏன் ஆபிரகாமை நேசித்தார் என்றால் தேவனுடைய சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்தபடினால தேவன் மனிதனுக்கு உதவி செய்ய அவர் ஆயத்தமாக இருந்தார். அந்த மனிதன் தேவனுக்கு உடனடியாக கீழ்ப்படிந்து இந்நாள் வரைக்கும் அவனுடைய சந்ததியில அநேக மனிதர்கள், நாமும் கூட நம்மையும் சேர்த்து ஆபிரகாமின் சந்ததிகளாக இருக்கிறோம். நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து ஒவ்வொரு நாளிலும் அவருடைய சமூகத்தில் இருப்பதனால் தேவன் நமக்கு உதவி செய்வதற்காக, ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவி செய்வதற்காக தேவன் கை கொடுத்தவராயிருந்தார். அந்த கை கொடுத்த தேவனை நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய உதவிகளை எதிர்பார்த்து வாழ்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக தேவன் உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அதற்காக தான் தேவன் இந்த உலகத்தில் ம மனிதனாக பிறந்து மனிதனுக்கு உதவி செய்வதற்காக மனிதனுக்காகவே தேவன் மரித்தார், மனிதனுக்காக உயிர் தெழுந்தார், மனிதனுக்காக திரும்ப வரப்போகிறார். ஏனென்றால் நம் மீது தேவன் வைத்திருக்கிற அன்பு நிமித்தமாக தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு கை கொடுக்காதபடி, உதவி செய்யாதபடிக்கு ஆபிரகாமின் சந்ததியை தேவன் தெரிந்து கொண்டு அந்த சந்ததிக்கு தேவன் கை கொடுத்து உதவி செய்திருக்கிறார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் அவன் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தன் சொந்த மகன் என்று ஏக சுதன் என்று பாராதபடிக்கு அவரை பலியாக ஒப்பு கொடுப்பதற்கு தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார். தேவன் ஆபிரகாமை அழைக்கும் போது நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னபோது ஆபிரகாம் உடனடியே புறப்பட்டு தேவன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன இடத்திற்கு சென்றார். அதுபோல் அநேக காரியங்களில் ஆபிரகாமை அவர் சோதித்து பார்த்தபோது கூட அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்த ஒரு மனிதனாக இருந்ததினால் அவன் சந்ததிக்கு தேவன் இந்நாள் வரைக்கும் கை கொடுத்து தேவன் நடத்தி வருகிறார். நம்மையும் ஆபிரகாமின் சந்ததிக்குள்ள நம்மையும் தேவன் ஆசீர்வதித்து நமக்கும் இந்த நாள் மட்டும் உதவி செய்து வருகிறார். நாம் எப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்போதெல்லாம் தேவன் உதவி செய்கிறார். இன்னும் வேத வசனங்கள் அநேகம் உண்டு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வேதத்தில் சொல்லப்படும். அதுபோல் அநேக வார்த்தைகள் நாம் கூப்பிடும் போதெல்லாம் தேவன் நமக்கு செவி கொடுக்கிறவராக நம்மை தப்புவித்து நமக்கு உதவி செய்து நம்மை கனப்படுத்துவேன் என்று தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். அதுபோல் அநேக வார்த்தைகள் மனிதனை நேசித்து மனிதனுக்காக உதவி செய்ய தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். நாமும் கூட ஆபிரகாமின் சந்ததிகளாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் இன்னும் நமக்கு உதவிகளை செய்து இன்னும் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவதூதருக்கு நீ கைகொடாதபடிக்கு ஆபிரகாமின் சந்ததியை நினைத்து அவருக்கு கை கொடுத்து இந்த நாள் மட்டும் அவருடைய சந்ததியை நீர் நினைத்து ஆசீர்வதித்து உதவி செய்கிறதற்காக நன்றி. நீர் எங்களுக்கும் நீர் இந்த நாள் மட்டும் உதவி செய்தீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு நாளிலும் உதவி செய்து ஜீவனையும் சுகத்தையும் பாதுகாப்பையும் நீர் கொடுத்து மட்டுமாய் நடத்தி வருகிறோம். அது மேலான அன்புக்காய் நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பை நீர் ஒவ்வொரு நாளிலும் விளங்க பண்ணுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.